ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season 2 ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் பகுதி 28. ஆபதாய தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஒருவனுக்கு குரு வாய்ப்பது என்பது கடவுளின் அருளால் தான் நிகழும். அந்த குரு அவனின் வாழ்வியலை தெய்வீகமாக மாற்றி நான் எனது என்பதை துறக்கச் செய்து எல்லாம் தன்னை சொந்தம் என்று அன்பு கொள்ளும் ஞானத்தை பெறச் செய்தால் அது கடவுளின் பெருங்கருணை பேரருள். குரு என்று ஒருவர் இல்லாமல் வந்த சுயம்பு என்று போற்றப்படுபவர்கள் குழப்பவாதிகளாக தான் இருப்பார்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் யோகமும் ஞானமும் ஏற்கனவே அடைந்து விட்டார் என்பதை உலகிற்கு பறைசாற்ற குருமார்கள் அவரை தேடி வந்தனர். சென்ற பகுதியில் பக்தரின் கேள்வி, குரு எப்படி கிடைப்பார்? ராமகிருஷ்ணன் பதில், எல்லோரும் குரு ஆகிவிட முடியாது. பெரிய மரக்கட்டை தானும் மிதக்கும், பல மனிதர்களையும் மிருகங்களையும் கூட ஏற்றிச் செல்லும். ஆனால் உறுதியற்ற கட்டை தானும் மூழ்கிவிடும், ஏறியவனையும் மூழ்கடிக்கும். ஆகவே உலகை வழிநடத்த ஒவ்வொரு யுகத்திலும் இறைவனே குருவாக அவதரிக்கிறார். சச்சிதானந்தமே குரு. இதை ஞானம் என்று சொல்வது நான் யார் என்று ஆராய்ச்சி. அதன் மூலம் எல்லாம் இறைவன்செயல், நம்மால்ஆவது ஒன்றுமில்லை. இதுதான் ஞானம். என்னால் ஆவது ஒன்றுமில்லை. நான் இறைவனின் கையில் ஒரு கருவி. அதனால்தான் அம்மா நீ இயக்குபவள், நான் இயந்திரம். நீ குடியிருப்பவள், நான் வீடு. நீ ஓட்டுபவள், நான் வண்டி. எப்படி நடத்துகிறாயோ அப்படி நடக்கிறேன். எப்படி செய்விக்கிறாயோ அப்படி செய்கிறேன். எப்படி பேசுவிக்கிறாயோ அப்படி பேசுகிறேன். நான் இல்லை, நான் இல்லை, நீயே நீயே என்று நான் எப்போதும் சொல்வேன். பிரம்ம சமாஜத்தினர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம் பண்டித் சர்மாத்யாயி என்பதை சுட்டிக்காட்டி, இவர் பண்டிதர், வேதம் முதலான சாஸ்திரங்களில் நல்ல ஞானமுடையவர் என்று அறிமுகப்படுத்தினார்கள். குருதேவர் உற்று பார்த்து, ஆமாம் ஆமாம், வீட்டிற்குள் இருப்பவை கண்ணாடி கதவு வழியாக எப்படி தெளிவாக தெரிகிறதோ அப்படி இவரது மனத்தில் இருப்பவையெல்லாம் இவருடைய கண்கள் வழியாக தெரிகிறது என்றார்.
கேசவசேனுக்கு உடல்நலம் மிகவும் மோசமாக இருந்தது. ஆன்மீகம் மற்றும் தெய்வீக தளத்தில் இருக்கும் கேசவரை குருதேவருக்கு மிகவும் பிடிக்கும். அவரது மோசமான உடல்நிலை குறித்து சிறிது கவலையில் இருந்தார். மிகச்சிறந்த பாடகரான திரைலோக்கியர் பாடத் தொடங்கினார். அவர் பாடிக்கொண்டிருக்கும் போதே மாலை நேர தீபங்கள் ஏற்றத் தொடங்கின. பாட்டு தொடர்ந்தது. பாட்டை கேட்டுக்கொண்டிருந்த குருதேவர் திடீரென எழுந்து நின்றார். தேவியின் திருநாமத்தை கூறியபடி சமாதியில் ஆழ்ந்தார். பிறகு சிறிது உலக நினைவு பெற்றதும் நடனமாடியபடியே பாடத் தொடங்கினார். சாதாரண மது நான் குடியேன், சந்தத இன்ப மது குடிப்பேன், மாதா காளியின் நாமம் அதை மறவாது ஓதும் போதினிலே, உள்ளத்தே எழும் எரி காண்பார் உரைப்பார் என்னை குடியன் என்றேன், உள்ளத்தே எழும் வெறி காண்பார் உரைப்பார் என்னை குடியன் என்றே, சாதாரண மது நான் குடியேன், சந்ததம் இன்ப மது குடிப்பேன்.
பாடிக்கொண்டே மிகவும் நெருங்கிய உறவினரை பார்ப்பது போல் குருதேவர் கேசவரை அன்பு கனிய பார்த்தார். எங்கே கேசவர் தன்னை விட்டு விலகிச் சென்று விடுவாரோ என்றவர் கவலைப்படுவது தெரிந்தது. அவரை பார்த்தபடியே மீண்டும் பாடினார்.
பகர்ந்திட நானும் பயப்படுகின்றேன், பகராதிருக்கவும் பயப்படுகின்றேன், எங்கே மணியை இழந்திடுவேனோ இழந்திடுவேனோ என்று அஞ்சுகின்றேன், உன் மனம் உன் வசம் என்பதை அறிவேன், அதனால் மந்திரம் அளித்தேன் உனக்கே, இத்திரு மந்திரம் இனி உனதுதான், உன் மனம் இக்கணம் உள்ளது உன்னிடம், இம்மணி மந்திரம் எதிர் விபத்தினின்றும் உன்னை காக்கும் உலகம் இதிலே.
பாடி முடித்த குருதேவர் கூறினார், அதாவது எல்லாவற்றையும் துறந்து கடவுளை நம்பியிருங்கள். அவரே உண்மை, மற்ற எல்லாம் நிலையற்றவை. அவரை அறியவில்லை என்றால் மற்ற எல்லாமே வீண். இதுதான் மகாமந்திரம் என்றார். தான் அனைத்தும் தெளிந்தவர் என்ற ஆணவம் சிறிதும் இல்லாதவர் ஸ்ரீராமகிருஷ்ணர். மிகச்சிறந்த பக்தர்களுடன் சேர்வது அவர் மிகவும் பிடிக்கும். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு ஒரு குறை என்றால் மிகவும் வருந்தும் அவரது ஞான மனம். அதுவே அவர் சொல்லும் நவீன வேதாந்தம். திருச்சிற்றம்பலம்.